நலமா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to என் வாழ்க்கை கதை சேனலுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் கோகுல் மை என் வாழ்க்கை கதை சேனல் லைவுக்கு வாருங்கள். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஹால் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. இன்னைக்கு உங்களெல்லாம் சந்திப்போம் என்பது மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் நலமா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் பருப்பு ரசம் நல்லதான். பருப்பு ரசம், பருப்புன்னா வெறுப்பாக இருக்குது, பட் கறின்னா சரி. தினம் கறி கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் டெய்லி பருப்புன்னா கிடைக்கிது. சரி, ஓகே,
என்னைக்கு கறி திங்கிற? இன்னைக்கு தான் திங்கிற.
கிடைக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்குவோம். நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
என்னைக்கு கறி திங்கிற நீ?
நல்லா இருக்கீங்களா? ஒருத்தர் ஒருத்தர் லைவுக்கு வந்திருந்தீங்கன்னா கூட நான் சந்தோஷப்பட்டுட்டு பேச வாய் கொஞ்சம் கம்மியாக பேசிட்டேன். யாருமே வரல, நான் மட்டும் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். சரி, ஓகே, எப்படியா இருந்தாலும் லைவுக்கு வருவீங்கல்ல, அப்போ பார்த்துக்குவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to என் வாழ்க்கை கதை சேனலுக்கு வாங்க.
Hi, your voice is not coming. Okay, இப்போ கேட்குதுங்களா? ஹாய் சந்தோஷ், தமிழ்நாடா? Semmalai Sathya, hi friends, you are very hi friends. அனைவரும் வாருங்கள். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களாம் என்னுடைய ஃப்ரெண்டுங்க. எனக்காக ஒரே ஒரு லைக்கை போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. ஒரு லைக்கை போடுங்க செல்லம். நீங்களாம் என் செல்லக்குட்டி, சமத்து குட்டி, தங்க குட்டியில் ஒரே ஒரு லைக் போடுங்க. பேசுறது வாய்ஸ் வெளியே வரமாட்டேங்குது. அப்படியா? நான் பேசுறது ஏன் வாய்ஸ் வெளியே வரமாட்டேங்குது? நல்லா வாய்ஸ் வருமே. Where are you? Hi friends, நான் பேசுறது யாருக்கு கேட்கலையா? கேட்டும் கேட்காத மாதிரியே இருக்கீங்களா? சரி, நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அப்படியே இருங்க. பட் ஓகே, என்னதான் இருந்தாலும் ஃப்ரெண்டுன்னா ஒரு கொஞ்சமாச்சும் சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? நான் உங்கள் ஃப்ரெண்டு தானே, ஒரே ஒரு லைக்கை போடுங்க செல்லம். யாருமே லைக் போட மாட்டேங்கிறீங்க. அக்கா, நீங்கள் என்ன என்ன படிச்சிருக்கீங்க? நான் ஸ்கூல் பக்கமே காலை கூட எடுத்து வச்சதில்லை. எனக்கு படிக்கவே தெரியாது. பட்டிக்காடு, சுத்த பட்டிக்காடுங்க. நீங்கள் படிச்சிருக்கீங்களா? ஒன்று, நீங்களாம் படிச்சிருக்கீங்களா? நிஜமாங்க படிச்சிருக்கிறேங்க, சத்தியமாக படிச்சிருக்கிறேன். ஆனாலும் ஓரளவுக்கு படிச்சிருக்கிறேன், உங்கள் அளவுக்கு இல்லைனாலும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை பேர் வந்து ஒரு ஒரு லைக் போட்டுறீங்களா சந்தோஷப்பட்டிருப்பேன். யாருமே லைக்கு போடல போங்க. உங்ககிட்ட நான் பேசவே இல்லை. உங்கள் கூடலாம்
ரீசார்ஜ் பண்ண.
ம்
ரீசார்ஜ் பண்ண.
பேசுங்க. அப்பா, யார் போட்ட லைக்கு? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் பண்ணிட்டேன்க்கா லைக்கு. சூப்பர் செல்லம். ஃபஸ்ட்டு லைக்கு போட்ட செல்லக்குட்டி ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது லைக்கு போட்டிருக்கிறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக மொத்தத்தில் ரெண்டு லைக்கு. என்னையும் நம்பி ரெண்டு பேர் லைக்கு போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க செல்லம். சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிடவே இல்லை. எங்கள் வீட்டில் சோறே இல்லை. நிஜமாங்க. குழம்பு மட்டும் இருக்குது. குழம்பு மட்டும் இருக்குது, சாப்பாடு மட்டும் இல்லை. கடையில் போய் வாங்கிட்டு வந்து ஒரு கட்டு கட்டிட வேண்டியது தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் சாப்பாடு, குழம்பு, தண்ணி எல்லாமே இருந்துச்சா செல்லம்? ஹலோ உறவுகளே, லைவுக்கு வாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லாம் லைவுக்கு வந்துட்டு. நான் உன்னை நம்பி லைக் போடவில்லை. அப்புறம் உங்கள் தாத்தாவை நம்பி லைக் போட்டிங்களா? இல்லை உங்கள் பாட்டியை நம்பி லைக் போட்டிங்களா? யாரை நம்பி லைக் போட்டீங்க? ம், என்னோட லைவுக்கு வந்துட்டு யாரை நம்பி லைக் போட்டீங்க? ஹாய் செல்லக்குட்டி, என்ன பண்ணுறீங்க? கண்ணுக்கு மையுது. ஹாய் ரூபம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ஹாய் செல்லக்குட்டி, சமத்துக்குட்டி, சாப்பிட்டீங்களா? யாரெல்லாம் சாப்பிட்லையோ அவங்கெல்லாம் ஒரு லைக்கு போடுங்க. உடனே உங்கள் வீடு தேடி சாப்பாடு வராது. நான் கொடுக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் எனக்கே சாப்பாடு. I am from Assam. அடேங்க அப்பா, அஸ்ஸாமில் இருந்து கூட வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அஸ்ஸாமில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க நண்பா? நம் சேனலை நம்பித்தான். ஓகே செல்லக்குட்டி, சமத்துக்குட்டி, ரொம்ப சந்தோஷம் குட்டி. அஸ்ஸாமில் என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க? தமிழ் டைலரா? நீங்கள் டைலரா?
என்னமோ சொல்கிறீங்க. ம், நான் டைலர், பெரிய டைலருங்க. என்னை விட பெரிய டைலர்.
போகிறதுன்னு சொல்லாம.
ஆ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். சென்னிமலையா? ரூபம் ப்ரோ, நீங்கள் சென்னிமலையா? அக்கா, உங்கள் வீட்டை சுற்றி காமிங்க அக்கா. எங்கள் வீட்டை சுற்றி காட்டுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை நண்பா. இதா இதுதான், அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. வீட்டை சுற்றி காட்டுற அளவுக்கு பெரிய ஊரெலாம் இல்லை. ஏன்க்கா மியூட் போடுறீங்க? ஏக்கா மியூட் போடுறீங்க? சும்மா தான். ரூபம் ப்ரோ ஹாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் என் வாழ்க்கை கதை சேனலுக்கு லைவுக்கு வாங்க, வந்து பாருங்க. என் வாழ்க்கையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்கிறேன். பட்டு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல சொல்கிறேன். ஓகேவா? நாங்கள்லாம் ஒரு சாதாரண குடும்பத்தில் தான் பிறந்து வளர்ந்துட்ருக்கோம். ஹாய். ஒத்த ரோஜா இது, ஒத்த ரோஜா இது வந்து அழகு ரோஸ். அப்பா, உன் வாழ்க்கையை பற்றியே தெரியல. இப்போ உங்கள் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சால் என்ன போக போகுது?
அன்னை வாழ்க்கை அன்னைக்கே சந்தோஷமா படணும், அவ்வளோதான். அப்படியா? ஐயோ செல்லம், எந்த ஊர் செல்லம் நீங்கள்? சூப்பர். என் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்கிறீங்க. நிஜம்தான், என் வாழ்க்கையை பற்றி நீங்கள் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? பட் இருந்தாலும் வாழ்க்கைன்னா அப்படி தான், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் தான் வரும். அதை தான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை செல்லம். ஓகே அக்கா. என்ன ஓகே அக்கா? நாங்கள் மாடி கட்டி 10 அடுக்கு மாடி கட்டி நாங்கள் ஜாலியாக இருக்கிறோம். அவன் கூறுகிறதே பெருசு. அப்படியா? 10 அடுக்கு மாடி கட்டியா? கடவுளே, நாங்கள் சாதாரண குடிசை போடுறதுக்கே வழி இல்லாமல் இப்போ தான் ஒரு குடிசை போட்டு வச்சிருக்கிறோம். 10 அடுக்கு மாடியா? நண்பா, உங்கள் அளவுக்கெல்லாம் நாங்கள் பெரிய ஆளுங்க இல்லை நண்பா, சாதாரண அட்டை வீடு தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி இரவு வணக்கம். ஒரு லைக்கு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் அட்டை வீடு. நாங்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஆளுங்க இல்லைப்பா. நாம் கரெக்டாக இருந்தால் வாழ்க்கையும் கரெக்டாக இருக்கும். நல்ல நல்லதே போகும், கெட்ட இடத்துல கெட்ட வழியில் போகும். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஓகேக்கா, bye, good night, sweet dreams. அதுக்குள்ளே என்ன குட் நைட் சொல்லிட்டு ஓட பார்க்குறீங்க? அதெல்லாம் முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் லைவ்ல இருந்து கமெண்ட் பண்ணிட்டு நண்பா, ப்ளீஸ் நண்பா, எனக்காக நண்பா. எல்லாரும் அப்படியே லைவ்ல இருங்க, யாருமே ஓடிடாதீங்க, ஓகேவா? எல்லாம் ஒவ்வொரு கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே லைவ்லேயே இருங்க. ஒரே 10 நிமிஷம் ஒர்க்கு பண்ணாக்கா. ஒர்க்கு பண்ணுமா? என்ன ஒர்க்கு? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எனக்கும் ஒர்க்கு இருக்குது, நானும் துணி தைக்கணும். இருந்தாலும் துணியெல்லாம் தைக்க முடியல. உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறாமேன்ட்டு. அட பைத்தியம், நாங்கள் என்ன 10 அடிக்கு மாடா ஏன் கட்டி வச்சுருக்கோம்? நாங்களும் கூறி உள்ளது இருக்கோம். படிக்க தெரியுமா தெரியாதா? கண்டிப்பாக தெரியாது. நான் தான் படிக்கலைன்னு சொல்லிட்டேன்ல, அதனால். ஓகேவா?
நாங்கள் மாடி கட்டி, 10 அடுக்கு மாடி கட்டி நாங்கள் ஜாலியாக இருக்கிறோம். அவன் கூறுகிறதே பெருசு. யார் அப்படி கூறுகிறது பெருசு? எனக்கு ஒன்றுமே புரியலையே. நாங்கள் மாடி கட்டி, 10 அடுக்கு மாடி கட்டி நாங்கள் ஜாலியாக இருக்கிறோம். அவன் கூறுகிறதே பெருசு. அதுதான் சொல்லிக்கிறீங்க. அது யார்? யார் கூறுறாங்க? அது எதுக்கு? நாம் கரெக்டாக இருந்தால் வாழ்க்கையும் கரெக்டாக இருக்கும். நல்லதே போகும், கெட்டது இடத்துல கெட்ட வழியிலேயே போகும். என்னமோ சொல்கிறேன் நண்பா. ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக சரியாக தான் இருக்கும். என்ன ஒர்க்குக்கு போகணும்? என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க? ம் ம் நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன், பஞ்சத்தில் நெஞ்சங்கள் இல்லாத, கை தட்டி ஆகாயம் போல் வாழ்பவன். அட பைத்தியம், போய் எட்ட. இங்கே நெருப்புச்செல்லாம் கொண்டு வராத. நெருப்புலாம் காட்டக்கூடாது லைவ்ல. ஆமாம்.
ஆமாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் கேட்டிங்களா? என்னோட பேர் காந்தாமணி. என் பேர் காந்தாமணி. ம்.
வீடியோ காட்டியிருக்கு.
யாரு?
இல்லை, நெருப்பு வீடியோவில் காட்டுதுங்க.
ஆமாம், காட்டிவிட்டியா அக்கா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க. வந்துட்டு ஒரு லைக்கை போடுங்க. லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். இந்த சேனல்லையே கோகுல் மை ஃபேமிலியோட லிங்க் இருக்குது. இந்த சேனலில் இருக்கவங்க, என்னோடய ஃபஸ்ட்டு சேனல் வந்து கோகுல் my family. Gokul my ஃபேமிலிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நெட்டு
வந்திருக்கு, என்ன வந்திருக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. வாங்க வாங்க, வந்து பாருங்க. Hi friends, hi friends. அக்கா டைம் ஆச்சு, பாய். டைம் ஆச்சா? ஓகே செல்லக்குட்டி, பாய் பாய். அடுத்தது கோகுல் மை ஃபேமிலியில் லைவ் போடுறேன். உங்களுக்கு அந்த சேனலில் வந்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக கோகுல் my family பாருங்கள். கோகுல் மை ஃபேமிலியில் நிறையா வீடியோஸ் இருக்குது. நிறையா ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் லைவ்லாம் நிறையா இருக்குது. அது வந்து ஃபஸ்ட்டு சேனல், இது ரெண்டாவது சேனல். இதில் வந்து கொஞ்சம் தான் வீடியோஸ் இருக்கும். அதனால் கண்டிப்பாக கோகுல் my family லைவுக்கு வாங்க. ஓகேவா? பாய்.
ஏன் கட் பண்ண போகிற? காட்டுமா?
ம் ம்.